வணக்கம். சரி வாங்க.
இந்த உடுப்புகள் துவைச்சது இப்ப இந்த கடைசியா அதுகளை எடுத்து போட்டுட்டு வெளியில போட இல்லை, நான் உள்ளுக்குள்ளேயே போடுறது.
நல்ல வெயில் வருது, வெளியில் போடுங்க உடுப்புகளுக்கு.
குளிருது சாடியா என்ன?
சரி, அதுக்கப்புறம் அந்த உடுப்பு விஷயத்தை அப்புறம் கதைப்போம் ஒரு தரமா.
ஆமா.
அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரம்பு 150. நான் இன்றைக்கு எனது மூத்த பெற்றோர்கள் அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். இங்கே பாருங்க மாமா, நான் எழுதினால் வாங்கோ வாசிப்போம். எனது அப்பப்பாவின் பெயர் அப்புத்துரை. எனது அப்பம்மாவின் பெயர் வள்ளிப்பிள்ளை. எனது அம்மப்பாவின் பெயர் குமரகுரு. எனது அம்மம்மாவின் பெயர் கமலாதேவி. எனது தாத்தாவின் பெயர் வீரசிங்கம். எனது மாமாவின் பெயர் சிவகரன். இவர்கள் எல்லோரும் மறைந்து விட்டார்கள். அவர்களை எனக்கு மிகவும் பிடிக்கும். இவர்களை நான் படத்தில் பார்த்தேன். அதில் நான் தாத்தாவையும் மாமாவையும் பார்த்தேன். மிகுதி ஒருவரையும் பார்க்கவில்லை. இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
வாசிப்பரம்பு 65. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான். கேனா கெந்தி, கேனா கேள்வி, கைனா கைதி, கோனா கொக்கு, கோனா கோடு, கவுனா கவுகி. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் நேற்று வணக்கம். இன்றைய செய்தியாக்கத்தில் செய்திகள் வாசிப்பவர் நகைத்துறை அரங்கன். முதலாம் செய்தி, எஸ்எம் புதன்கிழமை அன்று வேலைநிறுத்தம் நடைபெறும். இதில் பேருந்து ட்ரம் நிறுவனத்தினர் வேலைநிறுத்தம் செய்துள்ளனர். இரண்டாம் செய்தி, எசன் நகரத்தில் ரூபான் என்னும் நிறுவனம் எதிர்காலத்தில் இப்பே 3 வீதி திருத்தம் நடைபெறவுள்ளன. Erste Nachricht. Essen. Am Mittwoch wird gestreikt. Bus- und Straßenbahnunternehmen werden gestreikt. Zweite Nachricht. Bei der Ruhrbahn im Essener Stadtgebiet sind nun künftig 3 Baustellen geplant. இவைதான் என் இரு செய்திகள். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அம்பிகா லோகேஸ்வரன். உரை வாசிப்பரம்ப 813. நான் வந்து உங்களுக்கு வாசி காட்ட போன்றேன். இதுதான் நான் எழுதியிருக்கிறேன்.
எனக்கு பிடித்த பாடம் கணிதம். கணிதத்தில் கூட்டல், கழித்தல், பெருக்கல், பிரித்தல் மற்றும் வேறு பல விதமானது இருக்கிறது. அதில் நாங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். எனக்கு கணிதத்தில் மிகவும் பிடித்தது பெருக்கல். நாங்கள் கணிதத்தில் நீளம் அகலம் படிக்கிறோம். எனது ஆசிரியரும் கணித பாடம் நன்றாக படிப்பிப்பார். அத்துடன் சில நேரம் விளங்காவிட்டால் கேட்டு படிப்பேன். கணித பாடத்தில் புதிய புதிய கணக்குகள் படிக்க எனக்கு விருப்பம். நன்றி, வணக்கம்.
வணக்கம். சரியாக வாசிக்க போச்சு, வாங்க வாசிப்போம். முதலாம் செய்தி. Giant eggs to be hidden around London for hunt. London முழுவதும் முட்டைகள் மறைத்து வைக்கப்படும். இரண்டாம் செய்தி. Man charged after climbing Big Ben's Elizabeth Tower. Big Ben கோபுரத்தில் ஏறியதற்காக ஒருவர் சிறையில் அடைக்கப்பட்டார். உங்களுக்கு இந்த சரியா பிடிச்சிக்கோ. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். பேர் வந்தாத்திக லோகேஸ்வர வாசிப்பெடுப்பு 28. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன். இங்க ஆனா குண்டா காவனா அக்கா, ஆனா இத்தனா தையண்ணா எத்தை, பாவனா பாவத்தா பாபா. இதெல்லாம் நான் எழுதினான். நீங்க செய்யுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் நமீஷ். இன்றைக்கு நான் விலங்குகளும் பருவாகங்களும் பற்றி வாசிக்க போறேன். ஆர்கடிக் கடல் குளிர்காலத்தில் உறைந்துவிடும். எனவே அங்கு வாழும் திமிங்கிலங்கள் குளிர்காலம் வருமுன்பே வட அமெரிக்காவில் இருந்து கடல் வழியாக கலிபோர்னியா வளைகுடா கடற்கரைக்குச் சென்றுவிடும். கடுங்குளிர் உள்ள பனிப் பகுதிகளில் வாழும் பறவைகள் குளிர்காலம் தொடங்குமுன்பே இந்தியா போன்ற வெப்ப நாடுகளுக்கு பறந்து சென்று விடுகின்றன. நன்றி, வணக்கம்.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் எங்கள் மண் பற்றி வாசிக்க போகிறேன்.
நன்றி, வணக்கம்.
இலங்கை மண்ணில் தமிழர் வரலாற்றில் பல தமிழ் மன்னர்களின்.
நன்றி, வணக்கம். தொடர்வது உரையரும்பு நேரம்.
வணக்கம். நடுவர் 126. இந்த சப்பாத்து இந்த அம்மா இந்த பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாவா. இது எனக்கு பிடிச்ச சப்பாத்து. இதில் பச்சை நிறம், கருப்பு நிறம், வெள்ளை நிறம் இருக்கின்றன. அந்த அதில் திறந்து காட்டவா மாமா? இப்படித்தான் திறக்கும். அதுக்கு விரிகிறதுக்கு நீங்க எடுக்கணும். இந்த பிறந்த நாளுக்கு இந்த சப்பாத்து எனக்கு பிடிச்ச சப்பாத்தா இந்த அம்மா வாங்கினவா. இதை நான் காட்டினான் இந்த அம்மாக்கு இந்த சப்பாத்து வேணுமென்று. அப்ப உடனே அவ அதை வேண்டினவா. இதுல ஸ்க்ராட்ச் இருக்குது. அந்த ஸ்க்ராட்சாக திறந்தும் பூட்டலாம். திறக்கிறது இப்படி, பூட்டுகிறது இப்படி. உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம். அனைவருக்கும் இனி உற்சாகமான வணக்கம். இன்றைய ஒரு இயல்பு 844. நான் இன்றைக்கு இந்த குட்டி பெங்குயினை பற்றி சொல்ல போகிறேன். இவர் வெள்ளையும் கருப்பும் நிறத்தை சேர்ந்தவர்.
ஐயா, இன்னும் ஒரு கலர்.
இவர் பனிக்காலத்தில் தான் வாழ்வர். இவர் பறக்க முடியாது. அவருக்கு ஒரு குட்டி குட்டி கால் இருக்கும். அதனால் அவர் நடப்பார். இது பிளாஸ்டிக் இல்லை, இது ஒரு ரேசர் மாதிரி இருக்கும். அவருடைய சொட்டு ஆரஞ்சு நிறத்தில், ஆரஞ்சு வந்து சேர்ந்த நிறத்தில் இருக்கும். இப்படி இது வெள்ளை நிறமாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்படி கலட்டி கலட்டி திறக்கலாம். இப்படியும் இப்படி இப்படியும். இது நாங்கள் ஒரு கிண்டர் சர்ப்ரைஸில் தேடினாங்க. இது உங்களுக்கு பிடிக்குமா? இவர் தான் பனிக்காலத்தில் இருப்பேன். நான் இதை ரேசர் மாதிரி வச்சிருக்கிறேன். நீங்களும் அப்படி வச்சிருக்கிறீங்களா? நன்றி, வணக்கம்.
முயற்சி வணக்கம். இன்று உரையெடுத்து நான் எங்களுடைய இதனை பற்றி கூறுவது. இன்றைக்கு நான் இந்த உரையெடுத்து நான் கொஞ்சம் குறைவான தகவலை கொண்டு வரேன் என்று நான் படிக்கிறதுனால இங்கே பார்த்தீங்கன்னா இதுதான் எங்களுடைய ஒரு ப்ரெசன்டேஷன் ஆகும். இது ஒரு சரியான ப்ரெசன்டேஷன் ஆகாது. ஆனால் நாங்கள் இதை ஒரு சின்னனாக இப்போ செய்திருக்கிறோம். இதெல்லாம் இப்படியான முக்கியமானது எங்களுக்கு ஆகும். இப்படித்தான் நாங்கள் முன் பக்கமாக காட்ட போகிறோம். ஆனால் வேற எல்லாம் தகவல்கள் நாங்கள் இங்கே எல்லாம் எழுதி வச்சிருக்கிறோம். அப்போ மிக முக்கியமான தகவல்கள் எல்லாம் எழுதி அதை சொல்கிறதெல்லாம் நாங்கள் எழுதி வச்சிருக்கிறோம். ஆனால் இதெல்லாம் அப்போ முன்னுக்கு காட்டப்படும். அப்போ இப்படியான படங்கள் எல்லாம் இத்துடன் அதில் நாங்கள் எந்த பக்கங்கள் இருந்து எல்லாம் எடுத்திருக்கிறோம், நாங்கள் என்ன செய்ய போகின்றோம் என்றும் போட்டு இருக்கிறது. இத்துடன் ஒரு கொஸ்டின் செய்திருக்கிறோம். இவ்வளோ 5 கேள்வியை நாங்கள் கொடுத்துருக்கிறோம். அப்படியெல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம். இப்போ உதாரணமாக இதிலும் எங்களுக்கும் தெரிகிறது. இதிலும் நான் இப்படி வேறு நார்மலான பென்சிலாவோட பாவிக்காம ஒரு ஸ்பெஷல் பென்சிலோட பாவிச்சிருக்கிறேன். அதை நான் உங்களுக்கு காட்டலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அது இப்படி லைன் லைன் கூட இருக்கும். நார்மலாக இப்படித்தான் இப்படி கூடுகள் தான் வரையும். ஆனால் இப்படி செய்ய அது ஒரு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அப்போ இப்படி வடிவாக பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ண முடியும். நாங்கள் இப்போ இதை செய்கிற மூலமாக எனக்கு மிக பிடிச்சிருக்கிறது. நீங்களும் இப்படியானது உங்களுக்கு செய்வீங்களா? அதை அப்போ எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் படிக்கிற பேர் வந்து அத்துக்கு லூகிஸ்வர வாசிப்பு உரியப்பு 28. நான் வந்து இதை பற்றி சொல்ல போறேன். இதை பற்றி தான் சொல்ல போறேன். இது வந்து பிக்கட், இதுக்கு மேலே வந்து ஐசிங் சுகர், இதில் வந்து நிறைய கலர் இருக்குது. மஞ்சள் கலர், நீல கலர், எல்லா கலர் இருக்குது. இதை வந்து பூ மாதிரி இருக்குது. பூ இது வந்து நல்லா இருக்கும். இது வந்து நல்லா இருக்கும். அந்த அக்காவும் விருப்பம். இது நீங்க சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகா லோகேஸ்வரன். ஒரு 919 நான் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்கட் பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த பிஸ்கட். இந்த பிஸ்கட் வந்து ஐசட் ஜெம் பிஸ்கட். இந்த பிஸ்கட் வந்து இப்படி இந்த பிஸ்கட்டுக்கு மேலே ஐசிங் போட்டிருக்கு. இப்படி பூ வடிவத்தில் இருக்கிறது நிறைய நிறங்களில். இதோட கம்பெனி வந்து லக்கி லேண்ட் கம்பெனி. இதோட கம்பெனி வந்து இலங்கையில் இருக்கிறது. இதில் வந்து நிறைய சீனி இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கு. இது வந்து என் தங்கைக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பம். ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து நாங்கள் தமிழ் கடையில் வேண்டலாம்.
இது வந்து 2ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வரை இது டேட் இருக்கிறது. இப்படிதான் இருக்கிறது. உங்களுக்கு விருப்பமா? நீங்கள் உங்களுக்கு சாப்பிட்டு பாருங்க, மிகவும் மிகவும் சுவையாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
நான் வந்து இந்த பொட்டு புக்கை பற்றி சொல்ல போகின்றேன். இதில் வந்து நிறைய நிறைய பொட்டுகள் வருகின்றன பாருங்க. இப்படி ஒரு புத்தகம் மாதிரி இருக்கு. இது வந்து நாங்கள் வெரிசன்ஸ் என்று சொல்லி ஒரு கடையில் வாங்கினாங்க. டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைனில் பொட்டுகள் வருகின்றன பாருங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பொட்டு புக். என்ன நிறைய கலர் இருக்கு. அண்ட் நீங்கள் ஒரு பச்சை சட்டை போட்டீங்கன்னா பச்சை பொட்டு அப்படி போடலாம். அண்ட் இதில் வந்து அந்த லைக் ஜெம் மாதிரி போட்டுருக்கு பாருங்க. அது எனக்கு பிடிச்சிருக்கு. அண்ட் வேறு டிசைனில் பேட்டர்னில் கலரில் இருக்கின்றன பாருங்க. இது வந்து ஹேண்ட் ஸ்வீட்டி பிண்டிஸ் என்று சொல்லி ஒரு நிருபகத்தில் வந்துள்ளன. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம்.
வணக்கம் மாமா, நான் சூர்யா உடையரும்பு 98. நான் இன்னைக்கு இந்த பாக்கெட் கேமரா பற்றி சொல்ல போகிறேன். இந்த பாக்கெட் கேமரா பார்த்தீங்கன்னா இது ஒரு மிஷின், இது ஒரு எலக்ட்ரிக்ஸ். இதோட பேட்டரி இருக்கணும். நான் இப்போ யூஸ் பண்ண காட்டுங்க. லைட் எரியுது, இங்கே வாங்க. லைட் எரியுது, ரிஃப்ளெக்ஷன். சார், நீங்கள் இந்த கேமரா வச்சுட்டு மகிழ்ந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாமா, நான் சூர்யா 197.
நன்றி, வணக்கம். உங்கள்கிட்ட எத்தனை நேரம் சொல்லியாச்சு, ஒரு நாளைக்கு ஒன்று தான் என்று சொல்லி. வாங்க, வணக்கம். தட்டு கொடுப்ப தாங்கோ.
வணக்கம். நானும் வாசி பெரும் வந்து சிறப்பாக செய்தார்கள். ஆனா எனக்கு எல்லா படமும் இப்படி ஆடி ஆடிக்கொண்டேதான் இருக்குது. ஆனா நல்ல துல்லியமா இருந்தது. எல்லோரும் சிறப்பாக செய்தார்கள். அது யாரு தவணைக்கா அந்த பொட்டை நாங்க இலங்கையில கேட்க ஒரு முகத்துல சுத்தி வர அந்த கோல்டால இருக்கும் என்ன. நான் அந்தந்த சட்டைக்கு அந்தந்த இது நல்லூர்ல வர்ற அந்த காப்பு நல்ல வடிவா இருக்கும்.
ஆ ஆ கண்ணாடி மாதிரி இருக்கும்.
அது ஒரு இருக்கு.
ம் ம்
அது நான் பிறகு சேர்ந்து லிப்ஸ்டிக்கால நடுவில் வச்சு சுத்தி வர அப்படி செய்து போட்டு கொண்டு போறது. இல்லை உதறம் அந்த பிஸ்கெட் அந்த பூ அந்த பிஸ்கெட்ல நடு பூ அது தமிழ் கடையில் எங்கேயும் இருக்குது. ஆக நான் இங்கே வந்து என்ன சாப்பிட்டு பார்க்கல, அங்கே வேண்டின உடனே அந்த பூவைத்தான் முதல் இனிப்பைத்தான் கடிச்சு சாப்பிட்டு தான் அப்புறம் பிஸ்கெட்டை சாப்பிட்றது.
இங்கே இருக்குது தமிழ் கடையில்.
ஆனா அங்கத்தையே ருசியா இருக்குதா இல்லாட்டி கனகால மாதிரியான்னு நான் ஒரு நாள் கண்டேன் நான் தமிழ்.
இல்லை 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 இல்லை, அவ்வளோ பெரிய டேஸ்ட் இல்லை.
இல்லையே, அங்க இந்த மாதிரி அந்த டேஸ்ட் இல்லத்தான் அது.
அங்கே ருசி இல்லை. இங்கே வருஷ கணக்காக வந்து கிடக்குமல்லோ, அங்கே உடனே போயிடும்.
ம். ரமேஷ் எல்லாம் தொடர்ந்து வார சின்னாக்கள் பத்திரமா கொண்டு கொண்டு பற்றி காட்டி கொண்டு இருந்தோம். யாரு அமிர்தன் காட்டினாக்க அவர் ஆளைத்தான் இதா தெரியுது ஒழிய அந்த கொஞ்சம் மறைஞ்சு மறைஞ்சு தான் காட்டினார். அந்த செய்தது தனக்கு கிடைச்சது தான் உடைச்சு காட்டுறோம் உண்டு. எல்லா பிள்ளைகளும் சிறப்பாக செய்தார்கள். எல்லாருக்கும் வாழ்த்து.
நன்றி.
வணக்கம் வாணி.
ஓம்.
நானும் வாசிப்பரும்பு உரையரும்பு செய்தி அரும்பு அந்த நல்லா உள் வாங்காட்டிலும் கேட்டு கொண்டிருந்தேன் வாணி. அதால அனைவருக்கும் வாழ்த்து கூறி வாணி உங்கள் பணிக்கு நன்றி கூறி விடப்படுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். அழகாக இந்த சிறுவர்கள் அந்த ஒவ்வொரு விடயத்தையும் காட்டி அந்த செய்த அந்த உரை அரும்புகள் மிகவும் சிறப்பாக இருந்தது. பிஸ்கெட் இதெல்லாம் காட்டியிருந்தாங்க, கேமரா காட்டியிருந்தார்கள். அப்படி பல விடயங்களை உறவுகளை பற்றி சொல்லியிருந்தார்கள். அழகாக இருக்கிறது, ஒவ்வொரு பக்கங்களும் அழகாக இருக்கிறது. அவர்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள் கூறிக்கொள்கின்றேன் எல்லாருக்கும்.
நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan. நான் பத்மினி கமலாந்தன். நானும் கொஞ்சம் கொஞ்சம் கேட்டுக்கொண்டே இருந்தேன். அந்த முதல் ஆத்மீகா வந்து மூத்த பெற்றோரை பற்றியும், அமிர்தன் கானாக்காவின் அந்த வரியில உள்ளதும், நகுல் அவந்திகா, மற்றது என்ன பிறந்த நாளுக்கு அமிர்தன் சப்பாத்து வேண்டி தந்தேன்னு சப்பாத்து எடுத்து காட்டியிருந்தார். அப்படி சில செய்திகள் நானும் கேட்டேன்.
சரி,
அனைத்து குட்டீஸுக்கும் வாழ்த்துக்கள் கூறி விட வருகிறேன்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
பரவாயில்ல, இப்போ எவ்வளோ முன்னேற்றம் நீங்கள். முதல்ல அவர் இவர் சொல்லுவீங்க, இப்போ பேருகளை சொல்லி சொல்கிறீங்க, அதுக்கு வாழ்த்துக்கள்.
<laughs>
ம்.
என்ன Vaani NadaMohan?
முதல் அவர் இவர் அந்த பிள்ளை யாரு என்று கேட்பீங்க, இப்போ பேர்களை எழுதி வச்சு அது என்னத்துக்கண்டு தெரியும் தானே, எதுக்கண்டு தெரியும் தானே, அதுக்காக பரவாயில்ல, அதுக்காகவாச்சும் எழுதி நீங்கள் ஞாபகத்தில் வச்சு இப்போ என்ன வச்சிருக்கிறாருன்னு சொன்னதுக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமா. ஓ ஓ ஓ. நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
வணக்கம் வாணி, நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
வாங்க.
அனைத்து குட்டிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அவர் வந்து அந்த இனிப்பின் இதுகளை காட்டி 3ஆம் தேதி 2ஆம் மாசம் 2ஆம் தேதி 3ஆம் மாசம் 2025 என்று சொன்ன மாதிரி கிடந்தது.
ஓ, ரெண்டாம்
அதுல டேட்டு முடிஞ்சிடுமல்லோ?
இல்ல அப்படித்தான், இல்ல அப்படித்தான் சொன்னவர். ஆனா அது இது இந்த பிஸ்கட் டேட் போனாலும் சாப்பிடலாம்னு நான் நினைச்சேன்.
இல்ல இல்ல, டேட்டு போனா அப்புறம் என்ன, அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி தானே செய்வாங்களோ?
2025
இல்ல இல்ல, 25.
25 என்று சொன்னவர்.
அவ முதல் எடுத்திருப்பா, போன முதல்ல எடுத்திருப்பேன் நான் சில நேரம்.
ம், சரி, சொல்லுங்க.
மிஸ்ஸிന്റെ வந்து உச்சரிப்பு கொஞ்சம் கொஞ்சம் நீ நல்ல வடிவா சொல்ல வேணும்.
ஆ.
எங்களுக்கு சொல்றது விளங்க இல்ல மிஸ்.
வாணி இருக்கா அந்த அவளை ஆக்கத்தை மட்டும் திருப்பி போடுங்க.
அவற்றை சில ரெண்டு ரெண்டு டேட்டு
மூன்றாம் மாசம்தான், மூன்றாம் மாசம்.
மூன்றாம்.
இல்ல இல்ல இல்ல, அவ சொன்னது நீங்க 2ஆம் தேதி 3ஆம் மாசம் தானே ஞாபகம் செய்துட்டு இப்போ மாதிரி.
போடுறோம்மா. ரெண்டு டேட்டு. இல்லை இல்லை, சரி. ஆனால் ரெண்டு டேட்டில் இருக்கும். உண்டு இந்த டேட்டில் வச்சது எக்ஸ்பயர் ஆகிற இந்த டேட் ரெண்டும் இருக்கும்.
ஆம், இந்த டேட் என்று போட்டிருப்பார்களாம்.
இருக்கும். அது ரெண்டு இருக்கும். போகிறங்க.
அவ 2ஆம் தேதி 3ஆம் மாசம் தான் சொன்னான், 25ஆம் ஆண்டு.
ஓகே, ஒரு தரம் சொல்லு. இப்போ கிளியர் பண்ணுவோமே. அவந்திக்கா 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 ஒரே அரம்பு ஒரே அரம்பு.
அப்ப இந்த பிள்ளைகள் செய்ததை அப்ப இந்த அதுல
ஆனா அந்த பிஸ்கட் வந்து வாங்கி நான் இலங்கையில வரையக்குள்ள ஒரு பேக்கெட் போன முறை வாங்கிட்டு வந்து இங்க அவ்வளவு டேஸ்டே இல்லை.
அறிவெடுக்க படிக்கிறது வதாத்துக்கு லூகிஸ்வர வாசிப்பு உரியப்பு.
அந்த இனிப்பு மட்டும்தான் டேஸ்டா கிடக்கு. பிஸ்கட் ஒன்றுக்கும் அவ
வணக்கம்.
பிஸ்கெட் டேஸ்ட் இல்லை தானே, அதான் இப்ப வேண்டுறேன் முந்தி இருக்கும்.
நடுவரம்
முந்தி நல்ல டேஸ்டான பிஸ்கெட்டுகள் இப்போ ஒன்றுக்கும்
தியாகு. இந்த சப்பாத்து இந்த அம்மா இந்த பர்த்டேக்கு வாங்கி கொடுத்தாவா.
ஆனா கனகாலம் இருக்கும் இந்த கல்லு போல அந்த பழுதாகாம அப்படி இருக்கும்.
இது எனக்கு பிடிச்ச சப்பாத்து. இதுல பச்சை நிறம், கருப்பு நிறம், வெள்ளை நிறம் இருக்கின்றன.
ம்.
அந்த அதுல திறந்து காட்டவா மாமா?
அச்சிதா ஆபோ ஆப்ரிக்கா அவந்தி.
இப்படித்தான் திறக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அந்திகால ஈஸ்வரன். ஒரு 1919 நான் வந்து உங்களுக்கு இந்த பிஸ்கட் பற்றி சொல்ல போகிறேன். இதான் இந்த பிஸ்கட். இந்த பிஸ்கட் வந்து ஐசட் ஜெம் பிஸ்கட். இந்த பிஸ்கட் வந்து இப்படி இந்த பிஸ்கட்டுக்கு மேலே ஐசிங் போட்டிருக்கு. இப்படி பூ வடிவத்தில் இருக்கிறது நிறைய நிறங்களில். இதோட கம்பெனி வந்து லக்கி லேண்ட் கம்பெனி. இதோட கம்பெனி வந்து இலங்கையில் இருக்கிறது. இதில் வந்து நிறைய சீனி இருக்கிறது. மிகவும் சுவையாக இருக்கு. இது வந்து என் தங்கைக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப விருப்பம். ரொம்ப சுவையாக இருக்கும். இது வந்து நாங்கள் தமிழ் கடையில் வேண்டலாம். இது வந்து 2ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு வரை இது டேட் இருக்கிறது.
அப்போ டேட் அவுட்டு.
இப்படிதான் இருக்கிறது.
சரி,
உங்களுக்கு விருப்பம்.
பாத்தீங்களா?
நன்றி, வணக்கம். ஓகே,
ம்.
அதில் பழத்தை தான் காட்டினாரு தெரியும். சாப்பிட முடிச்ச பிறகு தானே.
மற்றது அமீசின்டையும் நேற்றைய அணாக்கம் என்ன நேற்றைய அனால அதை டேட் மாறி போடுறாரு.
இல்லை இல்லை, அவன் டேட்டு முதல் டேட்டு தான் போடுறவர் அப்போ.
ஓகே, நேற்று அனுப்பிக்கல அந்த டேட்டை போட்டு விடுறேன்.
அது போடுறவர்.
Okay okay, மிக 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 சிறப்பு.
ம், சரி, நன்றி நன்றி.
அமிர்தன்ற சப்பாத்து நல்லா கிடந்தது. அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் இப்ப கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் முயற்சி கூட செய்கிறார். நல்ல வடிவா இன்னும் செய்து செய்ய செய்ய நல்ல முன்னேற்றமா வரலாம். எல்லா பிள்ளைகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
ம், நன்றி, மிக்க நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்ற வாசிப்பரம்புரை எரம்போ இணைந்த எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி.
வஜிதா அவர்கள் ரெடியா?